வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா எலெக்ஷனு இப்போது இன்னும் 1.5 வருஷம் இருக்குன்னாலும் என்ன வேணால் பண்ணலாம். ஏன்னா இவங்க வந்து ஒன்றும் பெருசாக மக்களுக்கு ஒன்றும் விடியுன்னு சொல்லி வந்து ஒன்றும் பண்ணலை. அவங்களுக்கு விடிஞ்சிருச்சு. 30,000 கோடி சம்பாதிச்சாங்கன்னு சொல்லார் பிடிஆர் இந்த ரெண்டு பேர். அப்புறம் அவர் தூக்கி டம்மி போஸ்ட்டில் போட்டாங்கன்ற கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ அதுக்கிடையில் இப்போ பாருங்கள், கபட நாடகம் ஆடுவதில் பிஹெச்டி பட்டம் பெற்றவர்கள் திமுகவினர்னு சொல்லி எடப்பாடி சொல்கிறார். எடப்பாடி இப்போ தான் முழிக்கிறார். இது வரைக்கும் எதிர்கட்சியாக அண்ணாமலை தான் பண்ணிகிட்டு இருந்தார். இருக்க வேண்டிய ஆட்கள் இருக்கலை. இப்போ பயம் வந்துருச்சு, மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டனி. இப்போ என்ன பண்ணுறாருனாக்கா, ஊழியர்கள் மீது கரிசனை. இதுக்கடையில் அரசு ஊழியர்கள் வேறு இவங்க வந்து பழைய பென்ஷன் ஸ்கீம் கொண்டுறேன்னு சொல்லி சொல்ல ஏற்கனவே வீடியோ போட்டுருந்தோம். அது இனி எங்கே கொண்டு போகிறாங்கன்னு தெரியாது. அதுக்கு பிடிச்ச பணமெல்லாம் என்ன பண்ணாங்கன்னே தெரில. 10,000 கோடி பக்கம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் கட்டலை போல் நியூ பென்ஷன் ஸ்கீமில். அந்த மாதிரி இருக்கும்போது சொல்லி வந்தாங்க. எதுவுமே சொல்லி வந்து ஒன்றும் செய்யலை. அந்த 1000 ரூபாய் அரை குறைன்னு தெரியும் உங்களுக்கு. அப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, எல்லாமே எப்போவுமே அன்றைக்கி முதல் திமுக வரும்போதே அன்றைக்கி பஞ்ச காலத்தில் அன்றைக்கி போன காங்கிரஸ் இன்னும் எந்திரிக்கலை. இப்போ ஒட்டிகிட்டு இருக்கான் இந்த ஏதோ ஒரு திராவிட கட்சியோட காங்கிரஸ் தமிழகத்தில். ஆல் இண்டியா லெவல்லே முடிஞ்சு போன கதை. அன்றைக்கி இப்படி தான் பஞ்ச காலத்தில் அரிசி தரேன்னு சொல்லி தர முடியல. இவர் தரேன்னு சொல்லி இவருமே தரல. நீங்கள் தரலைன்னா சவுக்கு அடின்னு சொன்ன அண்ணாதுரை திமுக இருந்து திமுக கடைசியில் அது ஒன்றும் பெருசாக தர முடியல. ஆனால் சொல்லி ஓட்டு வாங்கிட்டானு. அது எப்பவுமே அப்படித்தானே. அந்த இப்போவும் அதே தான், சொன்னது செய்கிறதில்ல. அதுக்கு தான் இப்போ ஒரு சொன்னதுக்கு நீ வந்து கரப்பாம்பூச்சி மாதிரி போய் தவழ்ந்து போனேன்னு ஸ்டாலின் வந்து இவரை விமர்சனம் பண்ணுறார் எடப்பாடியை. எடப்பாடி என்னன்றது எப்போவும் இந்த நாடகம் ஆடுறவங்க தானே, பிஹெச்டி கை தேர்ந்தவனுங்க. விஜய் வரும்போது பயம் இருக்குது, மாநாடு போட்ட போகிறோம். ஆனால் அவன் ஏதாவது ஒரு நடித்ததில் ஏதோ ஒரு வீக்னஸ் பண்ண முடியுமான்னு பார்ப்பாங்க. ஏன்னா இந்த பையனுக்கு அவ்வளோ தூரம் செல்ஃப் எடுக்கலை படத்தில். இப்போவும் அப்படி தான் போயிட்டுருக்கு. இவ்வளோ சீக்கிரம் துணை முதல்வருக்கு வந்தாச்சு, அதே ஒரு அதிருப்தி இருக்குது. அப்போ இதுக்கு வந்து விஜய் வந்தால் ஒரு முட்டுக்கட்டை மாதிரி இருக்கும். ஏன்னா அவர் பொசிஷன் ஜாஸ்தி உதயநிதியோட. என்ன சும்மா லான்ச் பண்ண வேண்டியதான் ராகுல் மாதிரி, என்ன அந்த மாதிரி இருக்குது. அப்போ நேர்மற்ற முறையில் நிறைவேற்ற முடியாத வாக்குறுதியை தந்து ஆட்சிக்கு வந்த திமுக நேர்மை எதிர்பார்க்க முடியுமா என்ன? இதையோடு எங்கள் இந்த மாதிரி சொல்லி சொல்கிறார், மக்கள் பதிலடி கொடுப்பாங்கன்ற மாதிரி இவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் அவருக்கு பதிலடி கொடுக்குறாரு. பண்பாடு இல்லாமல் பேசுகிற பழனிசாமி கரப்பாம்பூச்சி மாதிரி இதெல்லாம் ஒரு சமிக்கை வருது, இந்த மாதிரி பேசுகிறாங்க. இது கடையில் பார்த்தீங்கன்னாக்கா இவர் உதயநிதி என்னன்றபடி இந்த பிளேடு எங்கே நாங்கள் பெரிய ஆலமரம் பிளேடு கொண்டு வந்து அறுக்க முடியாதுன்னா, அதே சாதா பிளேடு தானே விஜய், அது எதுக்கு நீ பயப்படுற? ரம்பமாக இருந்தால் பயப்படணும். ஒருவேளை ரம்பமாக இருக்கிறாரு பிளேடுன்னு நினச்சிக்கிறாங்களான்னு தெரியல.
யார்? திமுகவினர். அதைத்தான் உதயநிதி சொல்கிறாருன்றது தெரியலங்கிறாங்க. விஜய்க்கு வந்த கூட்டம் இப்போ இவங்க வந்து உங்களுக்கு நடத்தும் போது தெரியும், காலி சேராக இருக்கிறது தான் திமுகவில் வாடிக்கை. இந்த வாசன் மறுபடியும் ஏடிஎம்கே பாஜக இன்னும் பல கட்சிகள் பாமக தேமுதிக உட்பட சேர்கிறதுக்கு டெல்லியில் பேச்சுவார்த்தை நடத்துகிறேங்கிறது அது அநேகமாக அது முடியுமான்றலாம் தெரில. ஏன்னா எடப்பாடி இன்றைக்கி பேசும்போது சொல்லிட்டார். அதனால் அவங்க வந்து இப்போ வேடிக்கை பாருங்கள், 18% எடுத்த அண்ணாமலை வேண்டாம், ஓட்டு சேர்ந்தாலும் ஓட்டு கன்வெர்ட் ஆகிறல, அது வேஸ்ட்டு. உதாரணத்துக்கு சொல்கிறேன், 18% எடுத்த அண்ணாமலை வேண்டாம், ஒரு பர்சன்டேஜே தெரியாத ஒரு நிரூபிக்காத இப்போ வந்த விஜய் சினிமாவிலேருந்து அவர் உங்களுக்கு தேவையாக போச்சு. என்ன அதுதான் இது. அதாவது 40% மேலே கட்சியை வச்சிருந்த ஜெயலலிதா அதை 15% அண்ணாமலையே சொல்லிட்டேன், இன்னும் 13% கீழே போகுன்ட்டார் ஏடிஎம்கே, அந்தளவுக்கு கொண்டு விட்ருவாங்க. அப்போ இப்போ வந்து விஜய் தேவை, சரி ரைட். இப்போ நாளைக்கு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னும் 29 வரும்போது மேக்ஸிமம் எம்பி எடுக்கத்தான் மோடி ட்ரை பண்ணுவார். இப்போ வந்து உங்களுக்கு 50-60 எம்எல்ஏ வந்தாலே செகண்ட் பொசிஷன் எம்எல்ஏ அறுவடை பண்ண பார்ப்பாங்க பாஜக. ஏன்னா இப்போ நடந்த லோக்சபாவில் உள்ளதே கணக்கெடுத்திங்கன்னா அதுலேயும் 80 சீட்டு பக்கம் செகண்ட் பொசிஷன் இருக்குது பாஜக கூட்டணியில். இந்த தேமுதிக, புதிய தமிழ் கிருஷ்ணசாமி இந்த மாதிரி நிறையா சேர்க்க முற்படுவாங்க டெல்லியில். ஒரு நாட்கள் தெரியும். ஆனால் இப்போ வந்தப்புறம் அதிரடி ஆட்டம் இருக்குது. என்ன அதிரடி ஆட்டம் இருக்குது, அதில் எங்கே போய் நிறுத்துவார்னு தெரியாது திமுகலாம். அப்போ என்னென்னா குறைஞ்சபட்சம் அதே கூட்டணி இருந்தாலும் ஜெயிக்குதுனாலும் உங்களுக்கு வந்து எதிர்கட்சி அண்ணாமலை வந்தால் உள்ளே எப்படி இருக்கும், வெளியில் ஆடுற இருக்கலாம், உள்ளே ஆடினார்னா விஜய். அது போக இப்போ இவங்க வந்து ஒரு சீட்டெல்லாம் கேட்கும்போது பிரச்சனையாகும் திமுகக்குள்ளே. அப்போ அவங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது, விஜயோ ஏடிஎம்கேயோ.